எல்லாமே சேர்ந்து நல்லபடியா பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இப்ப
கறி ரெடி ஆயிடுச்சு பாருங்க. கறி இன்னும் தூக்கலா இருக்கு.
உறவுகளுக்கு வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்க நல்லா இருக்கோம், நீங்க நல்லா இருக்கோம்னு சொல்லி கடவுளை வேண்டிக் கொள்றோம். இன்றைக்கும் ஒரு சமையல் வீடியோ தான் செய்ய போறோம். என்ன சொன்னா இன்றைக்கு சண்டே, எல்லாற்ற வீட்டுலயுமே கூடுதலா இறைச்சி தான் சமைப்பாங்க. ஆனா எங்களை இடத்துல இப்ப பயங்கரனால நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா இன்றைக்கு காரசாரமா நண்டு கறி சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி டொட்டோடாயிங் அங்க போயிட்டு நண்டு வாங்கின்னு வந்திருக்கேன். சந்தையில பெரிய நீலக்கால் நண்டு கிடைக்கல, அதனால சின்ன நண்டு வாங்கின்னு வந்திருக்கேன். இதைத்தான் இன்றைக்கு நாங்கள் சமைச்சு உங்களுக்கு வீடியோ போட போறோம். முதல் முறை எங்களோட சேனலுக்கு நீங்க வந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து எங்களோட வீடியோ பார்த்து லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் தாங்க. நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் தாரீங்க, உங்களுக்கு மனமார்ந்த நன்றி. இப்போ வாங்க நாங்கள் வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஒரு வழி இப்போ பாருங்க. முதலாவது நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா நண்டு எல்லாத்தையும் வடிவா கழுவி கிளீன் பண்ணி எடுக்க போறோம். முதல்ல ஒருக்கா கழுவ வேணும். ஏன்னு சொன்னா சந்தைக்கு இருக்கிறது மண்ணுகளா இருக்கும். அப்போ ஒருக்கா கழுவிட்டு திருப்பி நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னா உடைச்சு கிளீன் பண்ணுவோம். நண்டு கிளீன் பண்றது பொதுவாக எல்லாருக்கும் தெரியும் தானே எப்படி கிளீன் பண்றேன்னு. அந்த பூவை எடுக்கணும், இந்த பின்னால இருக்கிற இதை எடுக்கணும், அந்த உள்ளுக்கு இருக்கிற இது எல்லாத்தையும் வடிவா எடுத்து தான் கிளீன் பண்ண வேணும். எங்களோட இடத்துல பயங்கர மழை. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, எங்களுக்கும் வீட்டுக்குள்ள வீடியோ செய்து போட ஆசைதான். ஆனா நாங்க இருக்கிற வீடு அந்த அளவுக்கு வசதி இல்லை. அது ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு கோளும் ஒரு சின்ன ஒரு ரூமும் தான் எங்களோட வீடு. அதனாலதான் நாங்க வீட்டுக்குள்ள வீடியோ செய்யறல. வெளியே எங்களுக்கு க வசதியா இருக்கிறபடினால நாங்க வெளியில செய்யறாங்க. வயலோட தான் எங்களோட வீடு. மழைக்கு நனைஞ்சாலும் வீடியோ செய்யறாங்க. ஏன்னா ஒரு முயற்சிக்கு ரங்கிட்டும் அதை நாங்க செய்யலாம் வேணும். அதனால நான் மழையா இருந்தாலும் வெளியில வீடியோ எடுக்கிறேன். அப்ப சமையல் வெளியே செய்வோம்னு சொல்லி நாங்க வெளியில செய்யறோம். நீங்க அப்புறம் யோசிக்க கூடாது, என்னடா இதில் மழைக்கெல்லாம் நனைஞ்சு வீடியோ போடுதல் பைத்தியங்களாண்டெல்லாம் நீங்க யோசிக்காதீங்க. உண்மைக்குமே ரீசன் அதான். அதனாலதான் வெளியில வீடியோ செய்யறோம்.
இங்க பாருங்க உறவுகளே, நல்ல மழை பெய்யுது. அதுக்கெல்லாம் நாங்க என்ன செய்ய முடிஞ்சு பாருங்க.
அப்ப நம்மளோட முயற்சிக்கு அது ஒரு தடையா இருக்கக்கூடாதுன்றதுனால நாங்க வெளியே இருந்து என்ன செய்யறோம்னு சொன்னா வீடியோ செய்யறோம், அவ்வளவுதான்.
ஒரே மழைக்குள்ள போடுறவன்னு நினைக்காங்க, அதான் ரீசன். தொடர்ந்து எங்களுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா அவங்களோட சப்போர்ட்டை தாங்க உறவுகளே. நண்டுகளை பாருங்க, எவ்வளவு வடிவா இருக்கு. இன்னைக்கு வந்து சின்ன நண்டு தான் கிடைச்சது.
உண்மையா சந்தை போனா நான் பெரிய நண்டு கிடைக்கல. நாங்க போன டைம் நான் பன்னெண்டு மணிக்கு தான் போனேன், சேர்ச் எல்லாம் முடிச்சு.
இந்த சேர்ச்சி தானே
அதனால அங்க எல்லாம் நண்டுமே முடிஞ்சுது. எப்பவுமே ரச்சி சாப்பிடு சாப்பிடு ரச்சியும் பொறுத்து போச்சு. இதுன்னு சொன்னா மழைக்கு கொஞ்சம் வெள்ளை புட்டு மவிச்சு நைட்டு சாப்பிட கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாலதான் நண்டு பயன் வந்தாங்க.
மத்தியானம் சோறு தான், இதை வைக்கி வெள்ளை புட்டுக்கு நல்லா இருக்கு.
ஆ இன்றைக்கு ஸ்பெஷலா ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, நாங்க ஐயாயிரம் சப்ஸ்கிரைபரை இன்றைக்கு நாங்க அடைஞ்சிருக்கோம்.
சப்ஸ்கிரைப் என்ன செய்யறோம்னு சொல்லி அடைஞ்சிருக்கிறோம். மனமார்ந்த நன்றி
உங்களை எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றி. உண்மையாவே நாங்க சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஆறு மாசம் தான், ஆறு மாசம். ஆனா நாங்க தொடர்ச்சியா ரன் பண்ணன்னு சொன்னா கடந்த ஒரு ரெண்டு மாசம் தான் நாங்க தொடர்ச்சியா வீடியோ போட்டுருக்கோம். அதுக்குள்ள எங்களுக்கு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர். உண்மையாவே எங்களோட சப்ஸ்கிரைபருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
இன்னும் நான் உங்களோட ஆதரவை எதிர்பார்க்கிறேன். ஆஹ் எங்களோட வீடியோக்களை என்ன குறை நிறைய இருந்தாலும் நீங்க சொல்லுங்க, நாங்க அடுத்தடுத்த வீடியோல அதை சரிப்படுத்தி நாங்க பெஸ்டா கொடுப்போம். ஓகே உறவுகளே, இப்ப இதெல்லாம் நான் கிளீன் பண்ணி எடுத்துட்டு இப்ப நான் சமைக்க போறேன். இந்த அடுப்பு மூட்டியாச்சு, சட்டியும் வச்சாச்சு, சட்டி சூடாகட்டும். நாங்க எண்ணெயை விடுவோமா? தேவையான அளவு எண்ணெயை விடுவோம். இன்றைக்கு எண்ணெய் கொஞ்சம் கூட விடுறேன், ஏனண்டா நண்டு கறிக்கு நிறைய வெங்காயம் எடுத்திருக்கேன். அப்ப வதங்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் தேவை. எண்ணெயெல்லாம் நல்லா கொதிச்சு துள்ளி துள்ளி பறக்குது. இப்ப இதுக்கு நான் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு, பெருஞ்சீரகம் ஒரு கொஞ்சம் போடுறேன். பெருஞ்சீரகம் போட்டா கறி வாசமா இருக்கும். இதோட இப்ப நான் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம், மிளகாய், கறிவேப்பிலையே போட போறேன்னா. இன்னைக்கு மிளகாயும் ஒரு ரெண்டு மூணு கூட தான் எடுத்திருக்கேன். ஏன்னா உரைப்பா இருக்கணுமன்றதுக்காக வெங்காயம் கொஞ்சம் கூட எடுத்திருக்கேன். சரி, என்னன்னு சொன்னா அது வதங்கட்டும். நான் வதங்குறதுக்குள்ள என்ன செய்வேன், தேவையான உள்ளி அடிச்சு இடிச்சு எடுப்பேன். கொஞ்சம் அது வதங்கி வந்தோடனே உள்ளியை போட்டா சரியா இருக்கும். உள்ளி இடிச்சாச்சு, அதெல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துட்டுது. இப்போ அதனால நான் தேவையான உள்ளியையும் போட்டு வதக்குவோம். வந்துட்டுது. இதோட நான் என்ன செய்ய போறேன், கட் பண்ணி வச்சுக்கிறேன் தக்காளி பழத்தை போட போறேன். நான் ரெண்டு தக்காளி பழம் எடுத்தேன். நண்டு கறிக்கு பொதுவாகவே தக்காளி பழம் எல்லா கறிக்கு போட்டாலுமே சுவைதான். ஓகே உறவுகளைங்க பாருங்க, நல்லபடியா எல்லாமே நல்லபடியா வதங்கிட்டுது. இப்ப நான் என்ன செய்ய போறேன், இதோட கிளீன் பண்ணி வச்சிருக்கிற நண்டை போட போறேன். இது சின்ன நண்டுன்றபடினால நான் இதை ரெண்டா கட் பண்ணல, பெருசான்னு சொன்னா ரெண்டா கட் பண்ணலாம். அதால இதை முழுசாவே அப்படியே போடுவோம். எல்லாத்தையும் புரட்டி ரெண்டு நிமிஷம் மூடியாவே விடணும். ஏன்னா இந்த எண்ணெயிலே அப்படியே இந்த நண்டு இந்த எல்லாமே சேர்ந்து நல்லபடியா வதங்கி இதா வந்துடும்.
இப்ப திறப்பம். நீங்க பாத்தீங்களா, நல்லபடியெல்லாம் அவிஞ்சிட்டுது. இதோட இனி நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்ப்பேன். மஞ்சத்தூள் சேர்த்து தேவையான அளவுக்கு கறித்தூளா நான் கொஞ்சம் கூட தூள் போடுறேன், ஏண்டா உரைப்பா இருக்கணும்ன்றதுக்காக. இதோட இப்ப என்ன செய்ய போறேன்னு சொன்னா பால். முதலாவது பால் எடுக்கையில முதலாம் பால் உண்மையாவே நல்லா இருக்காது, நண்டு கறிக்கு விட்டா இனிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் தண்ணி பால் எடுத்திருக்கேன், அதை கொஞ்சம் விடுவோம், கொஞ்சம் தண்ணி. ரைட், இப்படியே எல்லாரையும் நல்ல வடிவா கிளறிட்டு உறவுகளை இப்ப பாருங்க, கறியெல்லாம் கூட்டியாச்சு. இதோட இப்ப நான் தேவையான கொஞ்சம் உப்பு போடுவோம். போட்டுட்டு இவரை நல்ல வடிவா அப்படியோ இப்படியே கிளறிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இப்படி அவிய விடுவோம் மூடி. யாருக்கெல்லாம் இந்த ஞாபகம் இருக்கு, வெள்ளத்துல கடதாசியில போட் செய்து விட்டு விளையாடின ஞாபகம் இருக்கு, கமெண்ட் பண்ணுங்க. ஓகே உறவுகளைங்க பாருங்க, கறியெல்லாம் நல்லபடியாக அவிஞ்சு வந்துட்டு இதோட என்ன செய்வோம்னு சொன்னால் கொஞ்சம் புளியை விட்டுட்டு வடிவா என்ன செய்வோம் சொன்னால் கிளறிட்டு மூடி அவிய விடுவோம். இப்ப ரெண்டு கறி ரெடி ஆயிடுச்சு. இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னு சொன்னா சாப்பிட போறோம். பாருங்க. ஓகே
ஓகே உறவுகளே, சாப்பாடு ரெடி ஆயிட்டு நண்டு கறி ரெடி ஆயிடுச்சு. வேறங்க சாப்பிடுவோமே. கிட்ட கொண்டு காட்டுவோம் என்ன சாப்பாடுங்க. இங்கே வந்து வெள்ளை பச்சை அரிசி சோறு, நண்டு கறி, கிழங்கு, வெங்காயம் மிளகா, விள மீன் பொரியல். ரைட், இப்போ சாப்பிடுவோமே. நல்ல மழை கிளைமேட்டுக்கு உள்ளத்திலும் நண்டு கறி. நண்டு கறி டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சின்ன நண்டு தான், நல்ல சதவில நண்டு, நல்ல அருமையான சுவையாக இருக்கு. நல்ல காரசாரமான சுவையாக இருக்கு உறவுகளே. நண்டு கறி கொஞ்சம் உரைப்பு நல்லா இருக்கு. மறக்காம உங்களை வீடியோ பார்க்குறீங்க, உங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட் தாங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. நண்டு கறிக்கு கிழங்கு கறி இன்னும் தூக்கலாக இருக்கு. அதோட விளா மீன் பொரியல் அருமையா இருக்கு. பாருங்க. ஓகே, கண்டிப்பா இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.